Praise the Lord. Hallelujah. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த அருமையான காலை வேளையிலும் வாக்குத்தத்த செய்தி கேட்க வந்தவங்கள் ஒவ்வொருவரையும் இயேசுவின் நேற்று நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். தேவனாகிய கர்த்தர் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்க போகிறார். பாருங்க, 11 மாதங்கள் கர்த்தருடைய கிருபையினாலே தாண்டி இருக்கிறோம். இந்த ஆண்டிலே புதிய மாதத்துக்கு நேராக கர்த்தர் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இந்த வருடத்தை முடிவுக்குள்ளாக நம்ம கொண்டு வந்திருக்கிறார். தேவ கிருபை தான் இது. ஹல்லேலூயா. நாம் ஜீவனோடு இருந்து அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு இந்நாள் வரைக்கும் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இனி வருகிற நாளெல்லாம் தேவனாகிய கர்த்தர் நம்மை நடத்த நல்லவராய் இருக்கிறார். இந்த மாதத்திலும் கர்த்தர் உங்களோடு பேச ஆண்டவர் ஆவலாய் இருக்கிறார். இப்பொழுதும் அந்த வேத வசனங்களுக்காக நாம் ஜெபிப்போம். அன்பு ரட்சகா, இந்த அருமையான தருணத்துக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த கடைசி மாதத்திலும் கர்த்தாவே அப்பா உம்முடைய கிருபை எங்களோடு இருக்கிறதுக்காய் நன்றி. 11 மாதங்கள் உம்முடைய தயவினாலே கடந்து வந்தோம் ஆண்டவரே. இந்த 12ஆம் மாதத்தையும் ஆண்டவரே உம்முடைய கரத்துல ஒப்படைக்கிறோம் ராஜா. நீர் பேசுவீராக. நாங்கள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் அமர்ந்து கேட்க கிருபை தருவீராக. இதற்கு தடையாய் வருகிற எல்லா பொல்லாத பிசாசுகளை இயேசுவின் நாமத்தினால் அடியேன் சபித்து கட்டுகிறேன். கர்த்தருடைய பிரசன்னமும் கிருபையும் அளவில்லாமல் நிரப்பட்டும், தொடர்ந்து வழிநடத்தும். இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி கர்த்தருடைய பெரிதான கிருபை நாம் ஒன்றாய் சேர்ந்திருக்கிறோம். ஆண்டவருடைய தயவுனால இந்த ஆண்டை நாம் கடந்து முடிக்க போகிறோம். ஆமென், ஹல்லேலூயா. தேவன் ஒவ்வொரு மாதமும் அவர் கிருபையின் வார்த்தையை கொடுத்து நம்மளை ஜீவனோடு நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமென். இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வேத வசனத்துக்கு நேராக நம்முடைய கவனத்தை திருப்புவோம். யோவான் 1ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம்.
இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, அத்திமரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயா விசுவாசிக்கிறாய்? இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்றார்.
ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் இந்த மாத வாக்குத்தத்தம், இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய். ஆமென். பெரியவைகளை நீங்கள் காண போகிறீர்கள். இந்த மாதம் கர்த்தர் நன்மையினால் நம்மை நிரப்ப போகிறார். இங்கே வேத வசனம் நாத்தான் வேலை பார்த்து சொல்லுகிறார். நாத்தான் வேலை கண்டு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, இன்னைக்கு உங்களை கண்டு கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை, நீ பெரியவைகளை காண போகிறாய். 11 மாதம் நீங்கள் எதிர்பார்த்த நன்மைகள் இல்லாமல் இருக்கலாம், பலவீனங்கள் ஏற்பட்டிருக்கலாம், பயத்தின் மத்தியில வாழ்ந்திருக்கலாம். ஆண்டவரே எங்களுக்கு சரியான ஒரு ஓட்டம் இல்லை, ஒரு சரியான காரியம் எங்களுக்கு நிறைவேறல அப்படின்னு ஒரு சோர்ந்த ஒரு நிலையில காணப்படலாம். ஏன்னா நாத்தான் வேலை இங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து தேவனுக்காக தேவன் நன்மையானதை செய்வார் என்று காத்திருக்கிறார். ரட்சகர் மேசியா வருவார் என்று காத்திருக்கிறார். அவர் காத்துக்கிட்டு இருக்கிற வேளையில பிலிப்பு வந்து ஒரு வார்த்தை சொல்லுகிறார். என்னன்னா, நாங்கள் ரட்சகரை கண்டோம், மேசியாவை கண்டோம் என்று பிலிப்பு வந்து சில வார்த்தைகள் சொல்லும் பொழுது நாத்தான் வேல் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். என்ன தெரியுமா சொல்லுகிறார்? நம்ம வாசிப்போம். அதிலே 45ஆம் வசனத்தை வாசிப்போம்.
பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு, நியாயப்பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறதை கண்டோம். அவர் யோசேப்பின் குமாரனும் நாசரேத்தூரானுமாகிய இயேசுவே என்றான்.
அதற்கு நாத்தான்வேல் என்ன தெரியுமா சொல்லுகிறாரு? வாசிக்கலாம்.
நாசரேத்திலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா என்றான். அதற்கு பிலிப்பு, வந்து பார் என்றார்.
ஆமென், ஹல்லேலூயா. இது காலை வேளையில கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். இவன் என்ன வார்த்தை சொல்லுகிறார் நாத்தான்வேல்னா, எப்படி யாதொரு நன்மையும் வருமா? ஏன்னா இவ்வளவு காலம் வரல, இவ்வளவு நாள் வரல, இத்தனை நிமிஷங்கள் எதிர்பார்த்தோம், ஒன்றும் வரல. நன்மை வராத இடத்திலிருந்து எப்படி நன்மை வரும்? நாசரத்திலிருந்து எங்கிருந்து வரும்? அப்போ விசுவாசம் இல்லாத இடமாய் இவர் காணப்படுகிறார். நம்பிக்கையே இல்லை, ஒரு வழிக்கு அந்த இடத்துல இருந்து வராதுன்னு அவர் தீர்மானித்திருந்தார். ஆனா தேவன் வருவார் என்ற நம்பிக்கை இருக்கிற தவிர இந்த இடத்துல இருந்து வரும், இந்த பிள்ளைகிட்ட இருந்து வரும், இந்த குடும்பத்திலிருந்து வரும்லாம் அவர் எதிர்பார்க்கல. அங்கெல்லாம் வர வாய்ப்பே கிடையாது, இவங்க கிட்ட இருந்தாலும் நன்மை வரவே வராதுன்னு ஒரு தீர்மானத்தோடு இருக்கிறார். அதுதான் அவர் சொல்லுகிறார். பிலிப்பு சொல்லும் போதே நாசரேத்திலிருந்து ஒரு நன்மை வந்திருக்கு, இயேசுவானவர் வந்திருக்கிறார், மோசே சொன்ன வார்த்தையின்படியே நடக்குதுன்னு சில வார்த்தைகளை சாட்சிகளா சொல்லும் போது அது எப்படிப்பா வரும்? இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? சோர்ந்து போன நிலையில இருக்கிறீங்களா? ஆண்டவரே எங்களுக்கு வாழ்க்கையில நன்மையே இல்லை ஆண்டவரே, எந்த நன்மையும் நாங்கள் எதிர்பார்த்து ஆண்டவரே அப்பா எதிர்பார்த்து சோர்ந்து போயிட்டோம், எந்த நன்மையும் நிறைவேற மாதிரி இல்லை எங்க வாழ்க்கையில ஆண்டவரே, ட்ரையா இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில நீங்கள் கலங்கின பிள்ளைகளா இருக்கிறீங்கன்னா என் தேவனாகிய கர்த்தர் உங்களை காண்கிறார், உங்களை காண்கிற தேவனா இருக்கிறார். பாருங்களேன், இயேசு அதுக்கப்புறம் தான் இங்க வந்து சொல்லுகிறார் என்ன தெரியுமா? நான் கண்டேன். எங்க தெரியுமா? நீ சோர்ந்து போய் அத்தி மரத்துக்கு கீழே உட்கார்ந்துட்டு நீ வேதத்தை வாசிச்சுக்கிட்டே இருக்கும்போது நான் உன்னை கண்டேன். அப்படின்னா நம்பிக்கையோடு எதிர்பார்க்கிறோம், தேவன் செய்வார்னு எதிர்பார்க்கிறோம். ஆனா நாம எதிர்பார்த்திருந்த ஒரு இடத்துல, நாம எதிர்பார்த்திருந்த பர்சன் கிட்ட, நம்ம எதிர்பார்த்திருந்த ஒரு சூழ்நிலையில இருந்து நன்மை வராது, இங்கெல்லாம் இருந்தாலும் வராது, ஆனா வரும், ஆனா வராது. இப்படி விசுவாசத்துல வந்து ரெட்டத்தனியான ஒரு நிலைப்பாடோடு இருக்கிறோம். ஆண்டவரே நான் உங்களை நம்புறேன் ஆண்டவரே, ஆனா எப்படி இதெல்லாம் நடக்கும், எனக்கு நடக்காது. அவ்விசுவாசம், விசுவாசமும் அவ்விசுவாசமும் போராடுது. ஆனா தேவனாகிய கர்த்தரோ உங்களுடைய அந்த சின்ன விசுவாசம், அந்த ஒரு துளி விசுவாசம், ஆண்டவருடைய சமூகத்துல அமர்ந்திருந்து வேதத்தை காணும்பொழுது கர்த்தர் கொடுக்கிற வசனத்தை கையில வச்சுட்டு இருக்கும் போதெல்லாம் தேவன் பார்க்கிறார், ஐயா என் பிள்ளை இப்படியா உட்கார்ந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்கான், இப்படியா என் பிள்ளை இப்படியா வேதத்தை வாசித்துக் கொண்டு இருக்கிறார், என் தேவன் எனக்கு செய்வார் என்ற நம்பிக்கையோடு கூட இருக்கிறாள் என்பதை கர்த்தர் கண்டு. ஆமென், அல்லேலூயா. அங்கே வசனத்துல அவர் சொல்றாரு, நான் வந்து உன்னை கண்டிருக்கிறேன். எப்போ தெரியுமா? பிலிப்பு சொன்னதுனால இந்த காரியம் இல்ல, நீ தனிமையில உட்கார்ந்து ஜெபிக்கும் பொழுது, நீ தனிமையில உட்கார்ந்து அவிசுவாசமான போராட்டங்களோட என்னிடத்துல அமர்ந்து அவிசுவாசமான எண்ணங்களோட உட்கார்ந்துட்டு இருப்ப, அப்பயே நான் பார்த்திருக்கேன் உன் விசுவாசத்தை அந்த இடத்துல பார்த்திருக்கிறேன். அந்த சின்ன துளி விசுவாசத்தை கண்டு இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்லுகிறேன் என்ன தெரியுமா? இதிலும் பெரிதானவைகளை நீ காண்பாய். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. என் கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்கிற மாதமாய் வைத்திருக்கிறார். பெரியவைகளை காணப்போகிறீர், பெரிய பெரிய விஷயங்களை கர்த்தர் செய்ய போகிறார். ஆமென். நம்ம எல்லாம் மாம்சமானவர்கள், தடுமாற்றமான எண்ணங்கள் உண்டவங்க. எந்த நேரம் எப்படி மாறுமோ தெரியாது. நிக்கிறோன்றோம், திடீர்னு விழுந்துடுறோம், விழுந்துட்டோம் நினைச்சா நிக்கிறோம், இப்படி ஒரு விதமான சுழற்சியில ஓடிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா தேவனாகிய கர்த்தர் எல்லாவற்றையும் காண்கிறார். நீங்கள் விசுவாசியாத இடத்திலிருந்து கர்த்தராகிய தேவன் ஒரு பெரிய காரியங்களை செய்கிறார். ஆமென். இந்த உலகம் ஒழுங்கீனமா இருந்தது. இந்த உலகம் 430 வருஷம் வந்து கிட்டத்தட்ட 500 ஆண்டுகளுக்காக என்ன இல்லைன்னா வசனங்கள் இல்ல, வார்த்தைகள் இல்ல, தீர்க்க தரிசனங்கள் இல்ல. ஆனா ரட்சகராகிய இயேசு கிறிஸ்து அதை கண்டார், அதை கண்டு கடந்து வந்தார். உலக ரட்சகராகிய தேவன் இந்த உலகத்துக்கு வந்து ஆண்டவருடைய வார்த்தைகளை நிறைவேற்றும்படியா எல்லாவற்றையும் நிறைவேற்ற வந்தார். அந்த தேவன் தான் எங்கே வறட்சியோ, எங்கே நன்மை இல்லையோ, யார் வீட்டுல ஆசீர்வாதம் இல்லையோ, எந்த வீட்டுல சாபங்களா இருக்கிறதோ, எந்த வீட்டுல மிகப்பெரிய தடைகள் இருக்கிறதோ, எந்த வாசல்கள் பூட்டப்பட்டிருக்கிறதோ, இங்க இருந்து வராது நீங்கள் தீர்மானித்த எந்த இடமோ அங்கிருந்து கர்த்தர் ஒரு நீரூற்றை கர்த்தர் உருவாக்குவார். திறந்த வாசலை கர்த்தர் உண்டாக்குவார். கர்த்தர் பெரிதானவைகளை உங்களுக்காக செய்வார். சங்கீதத்துல தாவீது இவ்விதமாய் சொல்லுகிறார். 27ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம்.
நானோ ஜீவனுள்ள தேசத்திலே கர்த்தருடைய நன்மை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டுப் போயிருப்பேன்.
ஆமென், ஹல்லேலூயா. எவ்வளவு தெளிவான ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நானும் நான் நம்பலன்னா நான் கெட்டு போயிருப்பேன். தேவ வார்த்தையை நான் விசுவாசிக்கணும், இல்லைன்னா இந்த வாழ்க்கையில என்னால் நன்மைகள் பெற்றுக்கொள்ள முடியாது. அவர் விசுவாசித்தார், ஆகையால அவர் யுத்தங்களை ஜெயித்தார். அவர் விசுவாசித்தார், ராஜ்யங்களை பிடித்தார். அவர் விசுவாசித்தார், பெரிய நன்மைகளை பெற்றார். அவர் விசுவாசித்தார். என்ன தெரியுமா, அவர் மரணம் அடையும் போதும் தன்னோடு கூட பூரண காலங்களை முடிக்கும் வரைக்கும் கர்த்தர் கிருபை கொடுத்திருந்தார். ஆமென். இன்றைக்கு வேத வசனம் உங்களிடத்துல சொல்லப்படுகிறது, நீங்கள் விசுவாசிங்க, பூரண ஆயுசை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆமென், அல்லேலூயா. ஆயுஸ் நாட்களை கர்த்தர் கொடுக்க வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் விசுவாசிங்க, அந்த விசுவாசம் பெரியதாய் உங்களுக்கு காணப்படும். பாருங்க, இயேசு கிறிஸ்து அவ்வளவு அழகா சொல்லுகிறார். ஒரு மனிதன் நம்பிக்கையற்ற நிலைமையில இருக்கும்போது, நம்பிக்கையற்ற ஒரு இடம், நம்பிக்கையற்ற ஒரு ஆட்கள், அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது இயேசு கடந்து வந்து இல்ல அங்கே நன்மை வரும் என்று காண்பித்திருக்கிறார். ஜனங்கள் மூடி போடுவார்கள், கர்த்தர் எல்லாவற்றையும் திறந்து காண்பிப்பார். ஆமென், அல்லேலூயா. ஜனங்கள் ஆசீர்வாதத்தை ஒடுக்குவார்கள், ஆனா கர்த்தரோ ஆசீர்வாதத்தை கொடுக்கிற தேவனாக வருவார். உங்கள் ரட்சகர் மாம்சமாய் நடக்கிற காரியங்களில தேவனாய் இராம பரிசுத்த ஆவியினால எல்லாவற்றையும் உறுதிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். நம்முடைய கண்ணோட்டம் எல்லாம் மாம்சமாவே இருக்கிறது. மாம்சமாய் பார்க்காதீங்க. இந்த ஆண்டும் புதியதா ஒரு காரியத்தை கர்த்தர் நம்மிடத்துல வெளிப்படுத்துகிறார். புதிய காரியங்களை கர்த்தர் செய்ய விரும்புகிறார். இந்த 12ஆம் மாதம் தேவனுடைய கிருபையினால கடந்து வந்துட்டோம். பெரிய காரியங்களை சந்திங்க, உங்க வாழ்க்கையில பெரிய நன்மைகளை செய்வார். பாருங்க, நாத்தான்வேலை பார்த்து ஆண்டவர் ரெண்டு காரியத்தை சொல்லுகிறார். ஒன்று, நீங்கள் பெரியவைகளை காணப்போகிறீர்கள். இதிலும் பெரிதானவைகள்னா என்ன பார்த்தது மாத்திரம் அல்ல, இன்னும் பெரிய பெரிய காரியங்கள் உங்கள் வீடுகளில் நடக்கும் என்றார். அடுத்து 51ஆம் வசனத்துல இயேசு பின்னும் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். வாசிப்போம்.
பின்னும் அவர் அவனை நோக்கி, வானம் திறந்திருக்கிறதையும் தேவதூதர்கள் மனுஷகுமாரனிடத்திலிருந்து ஏறுகிறதையும் இறங்குகிறதையும் நீங்கள் இது முதல் காண்பீர்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார்.
ஆமென், ஹல்லேலூயா. தேவன் நல்லவர். பாருங்க, நாத்தான்வேல் இடத்துல சொன்னார், நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நன்மை வரும். ஒன்று. ரெண்டாவது, உனக்கு அடைக்கப்பட்ட வானங்கள் திறந்தருளும். ஆமென், ஹல்லேலூயா. சுற்றி இருக்கிற ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், இதிலும் பெரிதானவைகளை மாத்திரம் அல்ல, நீங்கள் வானங்களை திறந்திருக்கிறதும் தேவதூதர்கள் ஏறுவதும் இறங்குவதுமான ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்ய போகிறார். ஆமென்.
தேவனிடத்திலிருந்து தயவையும் ஆசீர்வாதத்தையும் இந்த நாள் இந்த மாதம் நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஆமென். இன்றைக்கு ரெண்டே ரெண்டு வார்த்தை தான். ஒன்னு, பெரியவைகளை காணப்போகிறார். ரெண்டாவது, வானம் உங்களுக்கு திறக்கப்படுவதையும் அநேக காரியங்கள் தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதையும் நீங்கள் காண்பீர்கள். ஆமென். அல்லேலூயா. உங்களை ஒருபோதும் அவர் கைவிடவே மாட்டார். உங்களுக்கு கொடுக்கிற வாக்கை அவர் நிறைவேற்றுவார். ஆமென். 11 மாதம் கைவிடாத தேவன் இந்த 12ஆம் மாதமும் தேவனுடைய கிருபையில பிரசங்கம் கேட்க வந்திருக்கீங்க பாருங்க. என் தேவன் இந்த இடத்துல இருந்து ஒரு வார்த்தை சொல்கிறார். இந்த உலக ரட்சகராக இயேசு கிறிஸ்து உனக்காக இறங்கி வந்திருக்கிறார். உனக்காக நன்மை செய்ய காத்திருக்கிறார். பெரியவைகளை செய்வார். ஆமென். இப்பொழுதும் அடியேன் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இருந்த இடங்களை கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பு ரட்சகா, இந்த அருமையான தருணத்திலும் கர்த்தாவே, இந்த 1ஆம் தேதி வாக்குத்தத்த செய்தி கேட்க வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. நாத்தான் வேலை கண்ட தேவன் ஆண்டவரே, இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று மாத்திரம் அல்ல ஆண்டவரே, அப்பா வானம் திறக்கப்பட்ட காரியத்தையும் நீர் வெளிப்படுத்திருக்கிறீர். இப்பொழுதும் கர்த்தாவே, அடைக்கப்பட்ட வாசல்கள் திறப்பதாக, எல்லா காரியங்களும் ஆறுதலாய் மாற்றுவீராக. பெரிய காரியங்களை இந்த பிள்ளைகளுக்காக வாய்க்க பண்ணுவீராக. என் தேவன் தாமே பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். நன்மை வராத இடத்துல இந்த மாதம் நன்மையினால ஆண்டவரே ஒவ்வொரு வீடு வாசல்களை நிரப்ப போகிறீர். ஒவ்வொரு வேலை ஸ்தலத்திலும் ஆண்டவர் நீர் ஆசீர்வாதத்தை கட்டிட போகிறீர். கோடான கோடி ஸ்தோத்திரம். தடைகளை உண்டு பண்ணுகிற சாத்தானை இயேசுவின் நாமத்தினால் அடியேன் சபித்து கட்டுகிறேன். தேவ பிரசன்னமும் கிருபையும் அளவில்லாமல் நிரப்பட்டும். ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீர் ஆசீர்வாதத்தையும் மகிமையும் கொடுத்து வழி நடத்துவீராக. அப்பா, இந்த நேரத்துல கூட கர்த்தாவே, வியாதியோடு பலவீனத்தோடு யாராகிலும் இருந்தா எல்லோருக்கும் ஆண்டவரே பூரண சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் கர்த்தர் கட்டளையிடுவீராக. கண்ணீரை துடைத்து ஆண்டவரே பூரண சுகத்தை கொடுத்து கர்த்தாவே பெரிய காரியங்களை அவர்களுடைய வாழ்க்கையில செய்வீராக. ஆசீர்வதியும் வழிநடத்தும். இயேசுவின் நேற்று நாமத்திலே ஜெபித்து ஒப்பு கொடுக்கிறேன் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென். Praise the Lord. God bless you.